கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் இதெல்லாம் வந்து வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்ததுதான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது தான் வேளாண்மையில் ஒரு பகுதி தான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி விவசாயம் தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இது ஒரு தடை தடை கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மாக விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்குறேன் இல்லை புனித நீராது அது வந்து எப்படி அது கோயில்ல கொடுக்குற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அது அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உலக மக்களும் பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை ஃபோட்டோ வந்து

இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க தானே இன்னைக்கு நான் சண்டை செய்யும்போது அந்த பக்கம் செய்ய கருணா என்ன கருணா கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி தெரியுமா தெரியாது அரிமதி அவர்களுக்கு சுபவீர பாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஊரதேயா தலையிட்டுட சொல்லுங்கன்னு தானே அதை சொல்வதற்கு எனக்கு நேரம் கொடுக்காம தவிர்த்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்புறம் திருப்பி என்ன கர்ணனா? சரி அந்த மரியாதையோட அப்படியே களம் ரெண்டே தானே ரெண்டு பேர் தான் போட்டி அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான நம்ம மாற்றுவது தான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண் சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கணுங்களா பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமிச்சுன்னா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்புறது காட்டுமரணி தனம் சொல்லிக்காரு பெரியார் கற்ப பைய அறுத்துப்பட சொல்லிருக்காரு பேசுங்களா மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சு கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்கேன் அப்படின்னு பேசிருக்கிறாரு இதுல கொஞ்சம் பேசுங்களாம் பேசுங்களா தமிழ சனியன்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டாப்பைய பாசைன்ட்டாரு தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களா சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு அவருக்கு ஓட்டு போடாதே சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களா வந்து இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க புரியல காந்திய படத்தை நீட்டு காந்திய காட்டி ஓட்டு வாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க வாங்க புரியல காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்கவும் கோட்பாடு எங்கவும் கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க பறிக்க வேண்டிய தேவை என் வருது தேவை என் வருது பெரியார எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு யாரு வர்றது யாரு சொல்ல வர்றது கிறித்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லியிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதவாதத்துக்கு எதிர எந்த மதத்துக்கு எதிரான வருவது சும்மா பெரிய சொல்லி பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது ராஜாஜியோட கடைசி கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொற பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதா தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அனுப்பது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி கூலிகள் கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வருகிற அவர் ஆரியர் இல்லையோ

சொல்லிருக்காரு அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி அதான் மருத்துவமனைகளுக்கு அதை லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும் ஐயா ஏதோ இப்படி இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம் நினைச்சு இது பண்ண வேண்டியதுதான் வேற என்ன பண்ண சொல்லு சொல்லுங்க இங்க பாருங்க மாட்டு மாட்டு கறிங்கிற பாரு மாட்டு கறி மாட்டு கறிதிங்கிற பாருங்க மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி மாட்டு கருதிங்கிறவன் கிழிச்சாதி மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இதான் இந்த நாடு கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது இந்த நாட்டுல நீ சிக்கிட்ட நானும் சிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு ரெவல்யூஷன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒண்ணுதான் நாம் தமிழ் கட்சி அரசியல் எல்லாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது தேர்தல் நேரத்தில் பலமுனை போட்டி இருந்த நிலையில் தற்போது இருமுனை போட்டி நிலை வருது எதிர்கட்சி எதிர்க்கு ஆதரவு நாம் தமிழ் கட்சி நாங்க வாழும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல் அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைய இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கிகளின் படை இருக்கு களத்துல நிப்ப எதை பத்தி கவலைப்பட மாட்டோம் போதும் மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தான் ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும் நான் வேற யார் கேட்கணும் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்னை ஆதரிச்சிருக்காங்க மறுபடியும் ஆதரிப்பாங்க மாநில அரசும் மக்கள்தான் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு சார் அதை பத்தி உங்களோட மக்களிடம் அது சரிதா அது சரிதான் ஏமாற்று அவர் சொல்றாரு தம்பி அது சரிதான்